ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய கிராமத்து மாலை வேலைகள் குக்கிங் ஒரு சி cookingvideo தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அத்தை ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தாங்க, ஒரு வாரமாக கேட்டுட்டு இருந்தாங்க, பூரி சுன் செஞ்சு உருளைக்கிழங்கு மசாலா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி அவங்களுக்காக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மாவு பேஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறமா எப்பவும் போல் தான் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி தான் செய்வேன். நான் வந்து நிறைய கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போடுவேன். வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி பச்சை மிளகா காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப் நீங்கள் பெருங்காயம் இந்த ஸ்டேஜிலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா உருளைக்கிழங்கெல்லாம் போட்டதுக்கப்புறமும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கறது உருளைக்கிழங்கு பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால கண்டிப்பாக பெருங்காயத்தை சேர்க்கணும். பெருங்காயம் சேர்த்தாதான் உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரே ஒரு தக்காளியும் போட்டுப்பேன். ஏன்னா எனக்கு தக்காளி போட்டு செஞ்சால் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்றதுனால இதை சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். உரித்து அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இது வந்து அத்தை ரொம்ப நாளாக ஆசையாக கேட்டுட்டு இருந்தது. எனக்குமே எனக்கு அந்த அளவுக்கு எண்ணெய் ஐட்டம் வர வர ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது. இப்போ வெயில் காலம் வேறு வந்துருக்கு அப்படின்றதுனால இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் போட்டோன்னா நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். அதுக்காகத்தான் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிட்டோம். சரி, நான் வந்து பெருங்காயத்தை கட்டி பெருங்காயம் வாங்கின்னு வந்து அதை வந்து தோசை தவாவில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுப்பேன். அது ஏன்னா இப்போ இருக்கிற ரெடிமேடு பொ பொடியில் வந்து அந்தளவு ஒரு சில கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அப்படின்றதுனால ரொம்ப அவசரம் எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் அந்த பொடி வாங்கிக்குவேன். மற்ற டைமில் கட்டி பெருங்காயம் வாங்கி இந்த மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணிப்பேன். உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. ஒரு சிலர் வந்து கடலை மாவை கரைச்சி ஊற்றுவாங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் கரைச்சி ஊற்றுவாங்க. நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். வெறும் தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றுறதுக்கு பதில் கொஞ்சமாக ஊற்றி அந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பூரி சுடுறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஐட்டமே எனக்கு பிடிக்காது. பூரிக்கு வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கணும்னா மாவை நல்லா கட்டியாக பிழியணும். எந்த அளவுக்கு கட்டியாக பிழியிறோமோ அந்த அளவுக்கு பூரி வந்து எண்ணெய் குடிக்காது. நான் வந்து எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு, நிறைய பேர் வந்து இட்லி கட் சப்பாத்தி கட்டை வச்சு தேய்ப்பாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். எங்களது வந்து இந்த கிரானைட் கல் தான் போட்டிருப்பாங்க அப்படின்றதுனால நான் அந்த கல்லிலே வச்சு தேய்ச்சிக்குவேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு துடைச்சிட்டு ஒரு டைம் ஒரு மாவு எடுத்து நல்லா ரவுண்ட் பண்ணி இது பண்ணிட்டோம்னா அந்த அழுக்கெல்லாம் இருந்தால் கூட அந்த மாவில் வந்துடும். அதை வேஸ்ட்டாக எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் செஞ்சு சூப். ஆனால் பூரி நல்லா பொசு பொசுன்னு வந்துருந்தது. குட்டி பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு எப்போவுமே ஃபஸ்ட்டு குட்டி பொண்ணுக்கு தான் தருவேன். அவங்களுக்கும் கொடுத்துட்டு நானுமே அப்படியே எல்லா பூரியும் சுட்டுட்டு இருந்தேன். அத்தை வந்து சுட சுட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்றதுனால அவசர அவசரமாக தான் செஞ்சுருந்தேன். ஆனாலுமே அவசரமாக செஞ்சாலும் பூரி ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது. அதுக்கப்புறம் எண்ணெய் சட்டியில் இருக்கிறப்போ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முறுக்கெல்லாம் சுடுறப்போ எண்ணெய் சட்டியாண்ட உக்காஞ்சிக்கிட்டு பேசக்கூடாது, அப்படி பேசினா எண்ணெய் நிறைய குடிக்கும், எண்ணெய் தெறிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பூரியுமே நல்லா வந்திருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உப்பி வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு நாலஞ்சு பூரி ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் மற்ற பூரிஸ் எல்லாம் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பூரி மொத்தமாக நான் தேய்ச்சி வச்சுடுவேன். அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு போட்டு எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது பார்க்குறப்போ அது தீஞ்சு, இப்போ இதை பார்த்துட்டு இருந்தோம்னா தேய்ச்சிட்டு இருந்தோம்னா இது தீஞ்சு போயிடும். சரி தே இதை விட்டுட்டோம்னா தேய்க்கிறதுக்கு மாவு இல்லாமல் இதை பூரியவே பார்த்துட்டு இருந்தோம்னா தே அடுத்தது மாவு போடுறதுக்கு சப்பாத்தி இருக்காது அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு எல்லா சப்பாத்தியுமே உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூரியை சுட்டு எடுத்துடுவேன். நான் இப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பூரியெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரமெல்லாம் இருந்தது மொத்தத்தையும் எடுத்துன்னு போய் கழுவி முடிச்சுட்டு, இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்றதுனால சந்தைக்கு போகலாம். எப்போவுமே இப்போ கொஞ்ச நாளாக வந்து வேலூர் மார்க்கெட்லேயே போய் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். ஏன்னா அப்படி தான் வராங்க வேலை முடிச்சுட்டு அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த சிறுகீரை. கிராமத்தில் எந்த பொருளுமே முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். அதை பார்த்துட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னுடைய காலை வேலை இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு நான் கிராமத்து வாழ்க்கை வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you. Bye bye.